AnbuMagal channel பார்த்துட்ருக்க எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம த்ரீ டி எஃபெக்டில் ஒரு பீகாக்கோட டிசைன் தான் பார்க்க போகிறீங்க. அதோட தோகையெல்லாம் இருக்கும் இல்லையா, அது வந்து த்ரீ டி எஃபெக்டில் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இது வந்து நீங்கள் சிம்பிளாக ஒரு ஃப்ளவர்லேயும் பண்ணலாம், பெரிய டிசைனுக்கும் கொண்டு வரலாம். நான் வந்து மீடியமான ஒரு peacock design சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம தோகை ரெடி பண்ணும்போது எவ்வளோ பெரிய சைஸ் வேணும், என்னென்னலாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது நம்மளோட க்ரியேட்டிவ் தான். நான் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டோன் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் சுகர் பீட்ஸு, அதுக்கப்புறம் வந்து ரன்னிங் ஸ்டோனு, அதுக்கப்புறம் மறுபடியும் சுகர் பீட்ஸு, பெரிய மணி, இந்த மாதிரி வச்சு நான் கொடுக்க போகிறேன். இதே நீங்கள் வேறு டிசைன் யூஸ் பண்ணணுன்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெஃபரன்ஸ்க்கு வெளியில் பார்த்துட்டு வேறு டிசைன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதையே கூட நீங்கள் ஆல்ட்ரு பண்ணி யூஸ் பண்ணலாம். இதே தான் நீங்கள் இதே மாதிரி தான் காப்பி பண்ணி போடணும் அப்படின்னு கிடையாது. இது உங்களுக்கு வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு மாடல் தான் நான் சொல்லி கொடுக்குறேன். இப்போது நான் வந்து எத்தனை வேணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டே நம்ம கவுண்ட் பண்ணி வச்சுட்டும் நம்ம பண்ணலாம். இல்லைனா இது வந்து தனியாக ஒரு துணியில் போட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம டிசைனுக்கு ஏற்ற மாதிரி பெருசாகவும் ஆக்கிக்கலாம், சின்னதாகவும் ஆக்கிக்கலாம். ஃபைனலாக வந்து நம்ம ஜரியில் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ஜரி வந்து ரெண்டு டபுள் செயின், அப்படி இல்லைன்னா ட்ரிபிள் செயின் போட்டு நீங்கள் முடிச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ வந்து நான் எத்தனை தோகை வைக்க போகிறேனோ அதுக்கேற்ற மாதிரி நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு ரஃப்பாக வந்து நீங்கள் துணியை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எக்ஸஸாக இருக்கிற துணியெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து எல்லாமே கட் பண்ணிப்போம். ட்ரிம் பண்ணும்போது ரொம்ப எட்ஜஸில் வந்து கட் பண்ணிடக்கூடாது, கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். ஜரியில் கட் பண்ணிட்டீங்கன்னா லைட்டாக பிடிச்சி இழுக்கும் போதே ஃபுல்லாக வந்துடும். இதுக்கு பெஸ்ட்டு என்ன பண்ணலான்னா, கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் இப்போ தான் பேசிக்காக பண்ணுறீங்க அப்படின்னா கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஃபேப்ரிக் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் கட் பண்ணலாம். இல்லை எனக்கு கஷ்டமாக இருக்குன்னா கட் பண்ணிவிட்டும் ஃபேப்ரிக் க்ளூ ஒட்டலாம். ஃபேப்ரிக் க்ளூ ஒட்டிட்டோம் அப்படின்னா அதை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து துணியில் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஃபேப்ரிக் க்ளூ ஒட்டுறதால அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, ஃபேப்ரிக் க்ளூ ஒட்டினதுக்கப்புறமா நம்மளுக்கு அந்த கட் ஆனாலும் அந்த ஜரி த்ரெட்டு வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதனால தான் இப்போ வந்து நான் ஒரு peacock design வந்து ட்ரேஸ் எடுத்துட்டேன். அதில் அவுட்லைன் வந்து நான் ஜரியில் போட்டுட்ருக்கேன். இதுவும் நமக்கு எப்படி டிசைன் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி உள்ளே வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். நான் வந்து நார்மலாக ஃபில்லிங் மெத்தட்லேயே கிராஸில் வந்து நான் போட்டு இப்போ ஃபில் பண்ணிக்கிறேன். நல்லா பிரைட்டாக தெரிகிற மாதிரி ரெட் கலர் you இப்போ வந்து யூஸ் பண்ணி நான் வந்து ஃபில் பண்ணுறேன். இதை நீங்கள் வந்து ஜரியில் ஃபில் பண்ணலாம், த்ரெட்டில் ஃபில் பண்ணலாம், இல்லைன்னா சுகர் பீட்ஸில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஜர்தோசி எதில் வேணால் நீங்கள் டிசைன் கொடுத்துக்கலாம். ஸோ peacock டிசைனை முடிச்சாச்சு, கண்ணு வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஃபெதர் வந்து நம்ம இதில் வைக்க போகிறோம்.
ஸோ ஃபஸ்ட்டு வச்சு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி அஞ்சு வச்சாவே போதும், நல்லா இருக்குது. ஸோ அதே மாதிரி நம்ம இப்போ வந்து தச்சிடலாம். நார்மலாக ஊசி நூல் எடுத்து கீழேருந்து குத்தி எடுத்துட்டு நம்ம வச்சிருக்க பொசிஷனுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா அது மேலேயே அப்படியே தைக்க போகிறோம். இது வந்து நம்ம ஒன்று உள்ள ஒன்று இருக்கிற மாதிரி நம்ம தைச்சோம் அப்படின்னா தான் த்ரீ டி எஃபெக்டில் மேலே எம்போஸ்டாக வரும். ஸோ ரொம்பவே ஈஸி இது. நீங்கள் ஒரு வாட்டி பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். என்ன ஒன்று, ஒரு வாட்டி போட்டுட்டு கட் பண்ணி திருப்பி எடுத்து ஒட்டுறதுக்கு தான் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஃபைனலாக அவுட்புட் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். த்ரீ டி எஃபெக்டில் peacock design முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.